Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபியும் ராகவும் சேர்ந்து சப்பாத்தியும் சப்பாத்திக்கு சன்னா மசாலாவும் செய்யறாங்க. நம்ம அபிக்கு சன்னா மசாலா ஒத்துக்காதாட்டுக்கு இருந்தாலும் raghav செஞ்சாரு அப்படிங்கிறதுக்காக அதை சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒத்துக்கலையாட்டுக்கு வாமிட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு, ஏன் நான் பண்ணின சன்னா மசாலா பிடிக்கலையா அப்படின்னு raghav கேட்க, இல்ல இல்ல பொதுவாவே எனக்கு சன்னா மசாலா உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்காக சாப்பிட்ட அப்படின்னு கேட்கும்போது, நீங்க செஞ்சீங்கல்ல அதனாலதான் சாப்பிட்டேன் அப்படின்னு சென்டிமெண்ட்டை போட்டு தாக்குறாங்க நம்ம abi. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம anu ஆகாஷ் இவங்க ரெண்டு பேருமே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க சுந்தரி வந்து பயங்கர நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நீரெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம அணுவுக்கு வச்சு விடுறாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கே காமெடியா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம raghav ரூம்ல இருக்கும் போது abi வேலைக்கு போயிட்டு வராங்க. அப்ப வந்த உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஷூட்ல நடிக்க போறாங்க இல்லையா, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. abi வேணும்னே பிகு பண்ற மாதிரி, இல்ல இல்ல நான்லாம் இந்த ஆட் ஷூட்ல நடிக்கல, நீங்க மட்டும் நடிங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் வேணா வேற மாடல் போட்டுக்கிட்டுமா, மும்பையில இருந்து வர வச்சுக்கிறேன் அப்படின்னு raghav சொல்லி பாக்குறாங்க. உடனே அபிக்கு அது பிடிக்கவே இல்லை. இல்ல இல்ல நீங்க மட்டும் நடிங்களேன், வேற மாடல்லாம் உங்க கூட சேர்ந்து நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அது எப்படி இந்த ஆட் ஷூட்டே ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி தானே, கிளைண்ட் கிட்ட எல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு raghav சொல்றாங்க. அப்படின்னா நானே உங்க கூட சேர்ந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் மத்தியிலையும் ஹால்ல உட்காந்துக்கிட்டு நம்ம raghav வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆட் ஷூட்ல சேர்ந்து நடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. இங்க முரளிக்கு மட்டும் பயங்கரமா கோபம் வருது. இங்க சுந்தரி கிட்ட சொல்லி பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. சுந்தரியா ஒரு நிமிஷம் ராகவா நினைச்சு சுந்தரியோட கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சிடுறாப்ல நம்ம முரளி. அதுக்கப்புறம் தான் சுந்தரி நினைச்சு விடுறாப்ல. சோ இனி எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.